நாமா நீ மாமா நம்ம அப்படியே ஏறுதுமா எனக்கு.
ஐயோயோ ஏறுதா?
ஆ ஆ என்ன சொன்னாங்க?
அம்மா என்ன சொன்னாங்க கேட்டியா? கண்டனான் கிணவென்ன சொல்வேன் சங்கி, ஏது சொல்வேன் சகி, ஒரு கண்ணப்பழக்கி நீ எட்டை வைத்துக் கொள்ள காட்டவும் மலை சூட்டவும் சொல்றாங்க.
ஆ ஆ அப்படின்னு சொல்றாங்க.
கண்ணப்பழக்குன்னா என்னையா
இது அது தெரியாதா?
பல்லக்குல எத்தனை வகை இருக்கு தெரியாதா? உன்னை கேக்குறோம்.
தெரியாதே.
பல்லக்குலயே 3 விதமான பல்லக்கு இருக்குது.
மூணு விதமா இருக்கு.
அதுல என்ன தெரியுமா?
என்னென்ன?
என்னென்ன?
முத்து பல்லக்கு, புஷ்ப பல்லக்கு.
முத்து பல்லக்கு, புஷ்ப பல்லக்கு, இது ரெண்டும் கல்யாணம், ஆ ஆ அப்படியா?
இந்த ரெண்டும் கல்யாணம், தேர் திருவிழா, காதணி விழா, இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்துக்கெல்லாம் உதவும். ஆமா, இந்த கண்ண பல்லக்கு இருக்குது பார், அது எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ அது எப்படி இருக்கும்? எப்படி உதவும்?
2 நெடுக்கு 7 குறுக்கு, தென்னை தடுக்கு, அது மேல நீங்க 2 பேரும் போய் படுக்கு.
7 குறுக்கு தென்னை நடுக்கு,
அடாடா பாடியில போறவனே, ஏன்டா அப்படி இருக்க?
என்ன அது பாடிக்கு சமந்தாமா?
யோ பாடையில போய் படுக்க சொல்றீங்களே.
ஆமா, நீங்களே போய் பத்துக்கிறீங்களா?
யோ சரி, இது கனவுல வரலாமா வரக்கூடாதா?
இந்த மாதிரி அந்த படம் மீது அம்மன் அமர வச்சு ஊர்வலம் அந்த மாதிரி கணக்கு எடுக்கிறாங்க.
அப்படியா? இது ஆகாத
ஆகாத சகுனம்.
இது ஆகாது.
கனவா? ஐயோ ஆமா, இது ஆகாத சொற்பனமாமா.
இது எப்படி தெரியுமா? தண்டு வாழை மரம் பூமி தண்ணில் வெட்டி துண்டு துண்டாய் வெட்டி சூறை கொள்ளையிட்டார். ஒண்டி பந்தங்கொண்டு என்ன நீளங்கிட்டார். என்னை உட்கார வைத்தனை முக்காடிட கண்டேன்.
யோ அட அத்திகா புட்ட,
ஏம்மா
உன்னை எத்தனை முறையா கூப்பிடுறது?
ஏம்மா, நான் தான் முதல்ல சொல்லிட்டேன்ல,
எவ்வளவு மெதுவா வரியா? சொல்லிட்டியா? என்ன சொல்லிட்ட? ஒரு சுறுசுறுப்பா வா.
என் பாட்டி இப்பதான் வயசுக்கு வந்துக்குது, நிறைய வேலைலாம் இருக்குதுன்னு.
சரி சரி, அக்கா என்ன சொல்ல வந்தாங்க பாரு, கேளு.
ஆ என்ன?
தண்டு வாழை மரம் பூமி தண்ணில் வெட்டி துண்டு துண்டாய் வெட்டி சூறை கொள்ளையிட்டார்.
ஆமா,
ஒண்டி பந்தங்கொண்டு என்னை நல்லங்கிட்டா உட்கார வைத்தனை முக்காடி கொண்டான்னு சொல்றாங்களே.
ஓ ஆமா,
ஆமா, இந்த தண்டு வாழை மரம் சொல்றாங்களே, அது என்ன மரையா?
தண்டு வாழை மரம்னா கொலை வராத வாழை மரம் தான் தண்டு வாழை மரம்னு சொல்லுவாங்க.
ஆ
ஓ, வாழையில எத்தனை வகை இருக்கு?
அப்படியா?
அது 3 விதமா இருக்குது, நிறைய இருக்குது.
நிறைய இருக்கா? சரி, இது சொல்லு.
ஆமா, இது எப்ப தெரியுமா பயன்படும்?
இது எப்ப பயன்படுயா?
சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே.
கோச்சிக்கலாம் மாட்ட சொல்லு.
அப்புறம் என்ன போட்டு அடிக்கக்கூடாது.
யோ
அரிசி சொல்லி தொலை.
அதை முன்னாடி வாபஸ் வாங்கிக்கிறோமா?
சரி சொல்லு பாப்போம்.
கோச்சிக்க கூடாதுல்ல? நீ நானும் புடிச்ச மாட்டாடி.
யோ நல்லா உத்து பாரு, எங்க அக்கா கல்யாணம் ஆயிடுச்சியா?
ஆ ஏம்மா, இந்த மனம் இதுவே கிடையாது.
ஆ இது மாதிரி ஒரு
இந்த மாதிரி ஒரு பொண்ணு.
ஐயோ சரி
பொண்ணா? சரி
ஆமா,
சொல்லியா.
வேகமா சொல்லு
ஒரு பேச்சுக்கு எல்லாம் ஊர் பெரியவங்களா பார்த்து
சரி, ஒரு பேச்சுக்கு வச்சுக்க.
பாத்து.
ஊர் பெரியவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க என்ன மாதிரி.
கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆமா ஆமா, அது நல்லா தான் இருக்கும்.
ம் ம்
உடனே பார்த்து சீக்கிரம் பட்டுன்னு போடும்.
அட பாவி, உன் எதிரில் கொள்ளுக்க அடாடா கொள்ள கத்திரிக்கா, உன் எதிரில் தானே குத்து கல்லாட்ட நிக்கிறேன், ஏன் இப்படி இருக்க?
ஆ ஆமா, அது நானம்மா ஒருத்தர் பேச்சுதாம்மா சொல்லிங்கிறான்.
சரி சரி சொல்லியா.
சொல்லு சொல்லி தொலை.
ஆ ஒண்ணு என்ன ஆகும், இப்போதான் ஊர் பெரியவங்களாம் பார்த்து கல்யாணம் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது சீக்காய் பட்டுன்னு போச்சு.
கல்யாணம் பண்ணாங்களே சொல்லிட்டு
ஒன்று ரெண்டாவது ஒன்று வாரமாக ஒன்று கட்டுவாங்க.
ரெண்டாவது வாரம் கல்யாணம் பண்றாங்களா? ஐயோ ஐயோ கடவுளே.
என்னடா இது, நல்லா அறியாத பையனாச்சு, இப்போதான் கல்யாணம் பண்ணி வச்சோம், அதுக்குள்ள இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்ப்பாங்க.
ஆ ஆ அப்படி சொல்லிட்டு என்ன மாதிரியா? ஆனா என்ன இல்லைல்ல.
நீ இல்லைம்மா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு.
சரி அப்ப சொல்லு. ஆ என்ன சொல்ல?
அது என்ன பண்ணும்? பூவு, பொட்டு, மிச்சரு, அல்வா, இதெல்லாம் ஆசைப்பட்டுக்கின்னு ஓடி போடும்.
பூ பொட்டு, ஆ ஆ ஆசைப்பட்டுட்டு. அட பாவி, இதெல்லாம் நீ வாங்கி கொடுத்துருந்தா உன்னாண்டே இருந்திருக்குல்ல.
ஆ அது டாவச்சின்னு ஓடி போடுமா?
அப்படியா?
அது ஒரே காலம் நிற்காது.
ஆ
ஆ என்னடா இது, இப்போதான் கல்யாணம் பண்ணி வச்சோம், முதலாவது செத்து போச்சு, ரெண்டாவது இப்படி ஓடி போச்சு, என்னடா இது இப்படி சொல்லிட்டு மூணாவது ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க.
என்னடா இது, இப்பதான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க சொல்லிட்டு முதல்ல செத்து போச்சு அப்படி சொல்லிட்டு ஆ மூணாவது வாரம் பண்றாங்களா?
உனக்கு மூணாவது கல்யாண வாரம்,
முதல்ல தாரமாச்சா,
ஆ
முதலாவது வாரம், இரண்டாவது
ரெண்டாவது வாரம்,
வாரம்
வாரம், அது எது போல இருக்கும்?
மூணாவது வாரமா ஒன்று கொண்டாந்து கட்டுவாங்க. அது ஏதோ ஒன்று போல இருக்கும். ஆமா, அப்படி மூணாவது கல்யாணம் பண்ணும்போது தான்
அப்படியா?
ஆ
பண்ணும்போது
கொலை வளர கொண்டாந்து நட்டு துண்டு துண்டா வெட்டி சூற கொலை இட்டு பிறகுதான் டாங் டூம் டூம்.
வச்சு வெட்டி ஆ
அது என்னய்யா, இப்படி ஒரு இசை நான் கேட்டதே இல்லையே.
அது என்னவா? அதான் டமாரம். அதான் கொணரி மேலமா.
கொனானி மேலமா? அது ஏன் இப்போ யூஸ் பண்றாங்க?
ஏன் தெரியுமா? முதல் கல்யாணத்துக்கு பாட்டு கச்சேரி அதெல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. அது செலவு நிறைய எக்கச்சக்கமா போயிருக்கும், டாம் டூம் பண்ணிருப்பாங்க.
ஆமா ஆமா, முதல் கல்யாணம் அது தாம் தூம் செய்ய வேண்டியதுதான். ஆமா ஆமா,
ரெண்டாவது கல்யாணம் ஆச்சு, அதுக்கு தவுளு நாதஸ்வரம் அந்த மாதிரி வச்சு கோயில ஒரு சிம்பிளா அப்படி முடிச்சுடுவாங்க.
மூணாவதுக்கு
மூணாவது எங்க செலவு பண்றது, அதனால கோணரி மேலே வச்சு விட்டுருவாங்க.
ஓ அதனால இதுவா? ஐயோ
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
ஒண்டி பந்தம் வேண்டி எண்ணெய் நல்லங்கிட்டா சொல்றாங்களே, இந்த ஒண்டி பந்தம் எப்ப போடுவாங்க?
ஆ அது தெரியாதா?
தெரியாதே.
எங்க ஊர்ல பாலு பாலுன்னு ஒருத்தன் தான்,
யார் யா?
லவுடியா பால்.
யார் நீயா?
அட ரவுடி கோபாலுமா, அவர் பேர் ரவுடி கோபாலு.
அப்படி விளக்கமா சொல்லு.
சரி அவர் இருந்தார், அவருக்கு என்னயா?
ரவுடி கோபாலு.
அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க.
சரி என்ன பேரு?
அவங்க பேர் தெரியுமா? நீங்களும் வச்சுக்கிறீங்களே பேர்லாம், அவ்வளோ அருமையான பேர் வச்சுங்கிறாங்க,
ஐயோ அவங்க பொண்ணு.
சரி சொல்லையா,
ஊழமுகி.
நல்ல பேர் தான். சரி அடுத்தது
அப்படின்னா ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்
அந்த தீபம் எப்ப போடுவாங்க?
இந்த அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, பதத்தில் தயார் பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, குழம்பு வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ ம் குழம்பு வச்சுட்டு போயிடுவாங்க. ஆ இவரு என்ன பண்ணுவாரு?
இவர் என்ன பண்ணுவார், மனைவி வரத்துக்குள்ள பதம் தயார் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு
செய்யணும்னு
ஆ
குடு போய் முருங்கமரத்தில் ஏறுவார்.
சொல்லிட்டு போயிட்டு
ஏன் குடுகுடுன்னு ஓடி போய் ஏறுறாரு?
அவர் வீட்டு மரம் தான் பொறுமையாக ஏறுவார்.
ஆ
திருட்டு மரமா?
அது யார் வீட்டு மரமாச்சு, அதை திருட்டு மரம்.
ஓஹோ,
அதான்.
உடனே காலை பட்டுன்னு வந்து பொட்டுன்னு போடுவார்.
அட பாவி
அடப்பாவி.
ஆ அப்புறம் என்ன ஆச்சு, ஊழமுகியான சொல்லுவாங்க.
அப்புறம்
அது என்ன பண்ண, ஐயோ மாட்டு வச்சுன்னு ஒடியாரும் ஒடியாரும்.
சொல்லுவாங்க.
ஆமா, ஐயா கவலையா தானே இருக்கும், போட்டு வச்சிருப்பாங்க.
ஒன்னாடி பொண்ணு போட்டு வச்சிருப்பாங்க.
போட்டுட்டு
அந்த அம்மா உட்கார வச்சு தலைக்கு
ஆ
உட்கார வச்சு தண்ணி ஊத்தி பூசி வச்சு ஆ
தண்ணியை ஊற்றி பழுக்க மஞ்சளை பூசி கால் நாங்களை பொட்டு வச்சு தலை நிறைய பூலாக வைப்பாங்க, கை நிறைய வலையெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்?
அது மாதிரி பண்ண முடியாது.
ஓஹோ, கடைசி நாளே.
ஆமாம், உடனே வெடிக்கால 4 மணிக்கு மாங்கல்யம் வாங்கும் போது இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, வயிற்றுக்குள்ள தயிர் சாதம் போட்டிருப்பாங்க.
ம்
தயிர் சாதம் சாப்பிட்டதுக்கும் தலை குளிச்சதுக்கும் அப்படியே கண்ணு புசுக்கு புசுக்குன்னு ஒட்டும்.
தூக்கம் வரும்.
தூக்கம் அதிகமாக வரும்.
ம்
உடனே படுக்கிற சும்மா இருப்பாங்களா?
தூக்கம் வந்தா போய் தூங்கத்தானே.
ஆ
எழுதுலேருந்து எழுப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வெடிக்கால 4 மணிக்கு மாங்கல்யம் வாங்குவாங்க.
வாங்கும்போது
வாங்கும்போது ஒரே ஒரு தீபம் போடுவாங்க.
ஒண்டி தீபம், ஒரே திரி, அது பேர் ஒண்டி தீபம்.
ஆமாம், ஒரே திரி போடுவாங்க. அதான் ஒண்டி பந்தம்.
இது என்ன கனவு?
இது ஆகாத கண்ணு தான்.
அட கழுத, இது சொல்றதுக்கு இவ்வளவு நேரம்.
ஆ நீங்க கேட்க விடுறீங்களா?
சி, போ போ போ.
கூரையில்லா வீட்டில் தீபம் ஐயா மலை கொண்டான் அடித்தார்கள் பெண்கள் எல்லாம். கூரையில்லா வீட்டில் தீபம் ஐயா மலை கொண்டான் அடித்தார்கள் பெண்கள் எல்லாம். கூரையில்லா வீட்டில் தீபம் ஐயா மலை கொண்டான் அடித்தார்கள் பெண்கள் எல்லாம்.
எங்கன்னா கை கை கொடுக்குறீங்களா நீங்க?
வாரினார் என்ன இல்லாமல் தலை, வாரினார் என்ன இல்லாமல் தலை, அந்த கட்ட பெண்கள் என்னை கட்டி அந்த கண்டேன்.
ஆ அடி பாருங்க, வாங்கி தலகாணி வந்தவாதி கோரப்பாய். அடி பாருங்க, கோழி முட்டை குடிச்சா பாருங்கடி.
என்னையா?
நான் வாங்கி பாடு கலையே இந்த வையகத்தார் பார்க்கலையே. நானா வீரந்தேனா நான் அத்தை செய்வேன் இத்தை செய்வேன்.
அட பாவி,
அடி பாருங்க, தொண்டை வந்து போது காப்பியா தாங்கடி. கண்ணா வீரந்த கொல்ல ஒரு பிள்ளை பேர முடியலையே. அடி பாருங்க,
ஐயோ
யா ராஜா வருவார் என்று நான் ரோஜா மாலை வாங்கி வச்சேன்.
ரோஜா மாலை வாங்கி
அந்த ரோஜா பூ வடகான ராஜா வரகான. அடி பாருங்க. எங்க?
அட பாவிய, நேத்துக்கு பாவாடை தூக்குற
ஆ ஆ இல்லப்பா, புயலை குச்சித்துக்கு தான்.
ஏ பாபு,
ஆ
கோயில குச்சி எங்க பாவாடைக்கு எதாக்குதா?
ஏம்பா, அத்தை செய்வேன் இத்தை செய்வேன் செய்வேன்.
ஓ
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
அழுதுகினே இருக்கும்போது என்னவோ எழுந்து எழுந்து என்னவோ முட்டை விட்டுதான் பாருன்ற, நீ தண்ணி எத்தனை வான்ற, என்னையா நினைச்சுங்கிற
ஆமா. ஆ
இல்ல அதெல்லாம்
நீ?
ஏம்மா, ஆ
கட்டுமா, அதெல்லாம் கட்டும். ஆனா பிறந்த கொல்ல நான் அத்தை செய்வேன் இத்தை செய்வேன் என்ன பண்ணுவேன்?
எல்லாரும் செய்வியா நீ?
எத்தையோடு செய்ய வேண்டியதுதான்.
ஆனா ஒண்ணும் செஞ்சு பாடு இல்லை இருக்கலாம்.
செஞ்சுக்கலாம் விடுமா, எங்கே போயிட போகுது எல்லாம்.
சரி, கூரை இல்லா வீட்டில் தீபம் ஐயா மலை கொண்டா நடித்தனர் பெற்றுகள் எல்லோரும்.
ஆ ஆ
வாரினார் என்னை வேறுந்தாலே சொல்றாங்களே, கூரை இல்லா வீடு என்ன வீடு?
குடித்தவரு ஏம்மா நீ கேட்டதாம நான் சொல்லிங்கிறா.
யோ,
சரி சொல்லியா குட்டி சவரனே.
கூரைக்குதா அந்த செவரு இஞ்சி போய்க்குதா, அதான் குட்டி சவுருன்னு சொன்னேன்.
ஆமா, கூரை இல்லாத செவரு இடிஞ்சு போய் தான் குடிச்சவரு.
இஞ்சி போன அது குட்டி சவுரு.
ஓஹோ,
குட்டி சவரனா தெரியாதே.
மற்ற பெண்கள்லாம் தெரியாதா? அது அவங்களே ஸ்திரீ, விதவை ஸ்திரீ, தும்பு இல்லாதவங்க, லைசன்ஸ் இல்லாதவங்க, தாலி இல்லாதவங்க.
அவங்கள ஸ்ரீனா விதவ ஸ்ரீனா தும்பு இல்லாதவனா லைசன்ஸ் இல்லாதவனா தாலி இல்லாதவனா.
அட கட்டி அந்த கண்ணாடி மூட்டை முட்டிங்க.
அட பாவிய.
தாலியா முட்டை.
எதுல போய்
சரி, இது என்ன கனவு?
இது ஆகாது.
அப்ப போய் சொல்லாமா? நீ கேக்குற.
பாரத்தில் வந்து துள்ளி துள்ளி வீழ முஞ்சையும் குங்குமம் உண்மைய கோதண்ட ராமசாமி வந்து கோலமிட என்னை கோலமிட கண்டு பழை முருங்கைய மண்ணோடு சந்திட மைந்தெல்லாம் தொட்டிட மாலை துளிவிட தோயர்களால் சுருள் வளைய வந்திட வந்து என்னை கட்டி புட்டி தள்ள. அமாதரியர் உரைத்தவாக்கே ஆதரியர் உரைத்தவாக்கு அறிவையே சொல்லை கேளாய் நிஜமாதாய் படுகளத்தில் மிக இல்லா வரிசை மாலை அது வகையுடன் அருகும் என்று எனக்கு வன்மையாய் உரைத்ததம்மா. இந்த திசையாண்ட என் தாய் தந்தையர்க்கு என்ன தீவினை நேருமோ?